அனைத்து என் குதிரை சொந்தங்களுக்கும் எனது காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வருஷ வருஷம் அந்தியூர் சந்தைக்கும் சரி, திருவண்ணாமலை தீப சந்தைக்கும் சரி வீடியோ போடுவோம். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன டேட்டில் என்ன நாளில் வருதுன்னு தெரியாமல் இருக்குது. அதுக்காக தான் வருஷ வருஷம் நம்ம போடுறோம். சந்தைக்கு முன்னாலேயும் போடுறோம், சந்தை அன்னைக்கும் போடுறோம், சந்தை முடியும் போதும் போடுறோம். மக்கள் சேவை தான் நம்ம சேவைங்கிறது தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போது திருவண்ணாமலை தீபம் எப்போன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? 3ஆம் தேதி, அதாவது 3/12/2025 புதன்கிழமை வருது. திருவண்ணாமலையில் தீபக்கொடி ஏற்றியெல்லாம் 3 நாளைக்கு முன்னாலே ஏற்றிட்டாங்க. சந்தை 3ஆம் தேதி ஸ்டார்ட்டு. தீபத்தன்னைக்கு தீபங்கிறது 3ஆம் தேதி புதன்கிழமை. டேட் சொன்னேன்ல, 3/12/2025 புதன்கிழமை திருவண்ணாமலை தீப சந்தை ஸ்டார்ட்டு. 2 நாளைக்கு முன்னாலேயே குதிரைங்கள்லாம் வந்துடும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதுக்கு முன்னே குதிரைங்கள்லாம் வந்து சேர்ந்துருது. தீபத்தன்னைக்கும் குதிரைங்க வருது. அதிகமாக நாட்டு குதிரையை தான் நம்ம பார்க்க முடியும். அதில் மாடுங்க நிறைய இருக்குது. குதிரையை விட மாட்டு சந்தை தான் அதில் அதிகம். நம்ம வருஷம் வருஷம் பார்க்குறோமில்ல. நாட்டு குதிரைங்க போன வருஷமும் ஒரு 300 குதிரைங்க பக்கம் இருந்தது. 200, 250, 300க்கு முன்ன பின்ன குதிரைங்க இருந்தது. நாட்டு குதிரைங்க தான் அதிகம். திருவண்ணாமலை தீப சந்தைனாலே நாட்டு குதிரை தான் அங்கே ஃபேமஸ்ஸு. பெரிய குதிரைங்களாம் கொஞ்சமாக தான் இருக்கும். ஒரு 10% தான் பெரிய குதிரைங்க இருக்கும். 90% நாட்டு குதிரை இருக்கும். எல்லா பக்கத்தும் கொண்டு வருவாங்க. மறந்துடாதீங்க, புதன்கிழமை சந்தை. ஆனால் சந்தைக்கு தீபத்தன்னைக்கே வரணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக வாங்க. காரணம், 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு முன்னாலேயே பஸ்ஸுங்கெல்லாம் நிப்பாட்டிடுவாங்க. காரும் அப்படி தான். நீங்கள் காரில் வந்தாலும் சரி, 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு முன்னால் தான் வண்டிங்கெல்லாம் நிப்பாட்ட முடியும். நடந்து தான் போகணும், இல்லை அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போக வேண்டியது வரும். தீபம் 3ஆம் தேதினா 2ஆம் தேதி வந்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும், நீங்கள் உள்ளே வரலாம். 3ஆம் தேதி தான் பிளாக் பண்ணுவாங்க. அதாவது 2ஆம் தேதி நைட்டே எல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க, 4-5 கிலோமீட்டருக்கு முன்னாடி. பஸ்ஸில் வர்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. டாடா ஏசியில், பிக்கப்பில் எல்லாத்துலேயும் வர்றவங்க இருக்காங்க. அதிகம் பார்த்திங்கன்னா சந்தைக்கு கொண்டு வர்ற மாடாகட்டும், ஆடாகட்டும், இல்லை குதிரைங்களாகட்டும் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க 3ஆம் தேதினா 2ஆம் தேதியே வந்துருங்க. ஏன்னா 3ஆம் தேதியே போய் வரணும்னு நினச்சிங்கன்னா உள்ளே நுழைஞ்சு.